Hello friends, welcome to Psychology in Tamil. நான் Dr Jithendra. இன்னியோடைய Psychology in Tamil வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது FACEBOOK ADDICTION. நம்ம ஃபேஸ்புக்கு அடிக்ட் ஆயிருக்கோமான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது, எதனால நம்ம ஃபேஸ்புக்கு அடிக்ட் ஆயிருக்கோம்னு கண்டுபிடிக்கிறது, அந்த அடிக்ஷன்லேருந்து நம்ம எப்படி வெளில வருது அப்படின்றத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். FACEBOOK ADDICTION அப்படின்றது இப்போ ரொம்ப ஒரு காமனான விஷயம் ஆகி போச்சு. எப்படி ஒரு ஆல்கஹால் அடிக்ஷனோ இல்லாட்டா சிகரெட்டுக்கு அடிக்ஷனோ இருக்க மாதிரி, டொபாக்கோக்கு அடிக்ஷனோ இருக்க மாதிரி இன்றைக்கி ஃபேஸ்புக் அடிக்ஷன்றது ரொம்பவே ஒரு பெரிய பிரச்சனையாயிடுச்சு. எதனாலனா எப்போ வேலை செய்யும் போதும் ஃபேஸ்புக்கோட யோசனைகள் இருக்குது. வேலை செய்யறதுக்கு முன்னாடி வந்து ஃபேஸ்புக்கு போய் செக் பண்ணணுன்னு இருக்குது, வேலை செஞ்சதுக்கப்புறமா ஃபேஸ்புக்கில் போய் போஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. இந்த மாதிரி தேவையில்லாத நேரங்களில் தேவையில்லாத போஸ்டிங்ஸ் போட்டுகிட்டே இருக்கணுன்ற அந்த கம்பல்ஷன் இருக்குது இல்லைங்களா, அதுதான் நம்ம FACEBOOK ADDICTION அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் ஃபேஸ்புக் அடிக்டா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு நாலே நாலு டெஸ்ட். நம்பர் 1, நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஃபேஸ்புக்கு போய் செக் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுவும் உங்களுடைய யோசனையே இல்லாமல். அது நிறைய வாட்டி நீங்கள் யோசிச்சு பார்த்துருப்பீங்க, நான் ஃபேஸ்புக்கு வந்தேன், நான் எப்படி வந்தேன், என் கை எனக்கே தெரியாமல் தானாக போயிட்டு வெப் ப்ரௌசரில் ஃபேஸ்புக்குன்னு டைப் பண்ணிச்சு, என் ஃபோனில் தானாக எனக்கே தெரியாமல் போய் ஃபோனை செக் பண்ணி டக்குன்னு ஃபேஸ்புக் ஆப் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நான் ஏன் ஃபேஸ்புக் ஆப்பை ஓப்பன் பண்ணேன்னு எனக்கே தெரியல, ஆனால் அப்பப்போ நான் ஃபேஸ்புக் ஆப்பை ஓப்பன் பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்றது first sign. Likes and comments தான் உங்களுடைய வாழ்க்கையோட மிகப்பெரிய சொத்துன்ற மாதிரி எப்போ பார்த்தாலும் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸுக்கு அடிக்டாக இருக்கிறது. சில பேர் இதுக்காக வந்து நான் உன்னுடைய ஃபோட்டோவை லைக் பண்ணலை, நீ என்னோட ஃபோட்டோவை லைக் பண்ணுன்னு கேட்குறதும், நீ என்னுடைய ஃபோட்டோவில் கமெண்ட் பண்ணாதான் நான் உன்னோட ஃபோட்டோவில் கமெண்ட் பண்ணுவேன்னு சொல்கிறதும் சில அறிகுறிகளாக நம்ம எடுத்துக்கலாம். மூணாவது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கும்போதே ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஃபேஸ்புக்கில் போய் பார்க்கறது. கூட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்போது அவங்க கூட என்ஜாய் பண்ணாமல் ஆன்லைனில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறது. யோசிச்சு பாருங்கள், இது எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். நம்ம கூட நம்ம நண்பர்கள் இருக்காங்க, நேராக இருக்க நண்பர் கூட நம்ம பேசுறது இல்லை, நேராக இருக்க நண்பரோட நம்ம எதுவுமே பரிமாறிக்கிறது இல்லை. ஆனால் ஃபேஸ்புக்கில் போய் பார்க்குறோம். ஏன் பார்க்குறோம் அதுவும் நமக்கு தெரியாது. நம்பர் 4, எப்பப்பெல்லாம் உங்களுக்கு சோகம் இருக்கோ, எப்பப்பெல்லாம் உங்களுக்கு டிப்ரெஸ்டாக ஃபீல் ஆகுறீங்களோ, எப்பப்பெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் டவுனாக ஃபீல் பண்ணுறீங்களோ, ஒரு மாதிரி கிளம்ஸியாக ஃபீல் பண்ணுறீங்களோ, அப்போல்லாம் நீங்கள் ஃபேஸ்புக்கு போய் பார்க்குறீங்க. ஃபேஸ்புக்கு போனால் ஏதோ உங்களுக்கு வாழ்க்கை பெட்டர் ஆகிடுற மாதிரி தெரியுது. அது ஏன் பெட்டர் ஆகிடுற மாதிரி தெரியுது அப்படின்றத இப்போ வரக்கூடிய ஒய், அதாவது ஏன் நம்ம ஃபேஸ்புக்கு அடிக்ட் ஆகிருக்கோம் அப்படின்றத பார்ப்போம். Number 1 reason, low self esteem. தன்னை பற்றி தானே கம்மியாக வேல்யூ பண்ணிக்கிறது. நம்மளுடைய செல்ஃப் எஸ்டீம் மற்றவங்களை சார்ந்து தான் இருக்குது. அதாவது நான் எந்த அளவுக்கு ஒர்த்தியான ஹியூமன் பீயிங் அப்படின்றது நான் ஒரு சோஷியல் அக்செப்டன்ஸை வச்சு தான் டிசைட் பண்ணுறேன். அதாவது மற்றவங்க எல்லாரும் என் ஃபோட்டோக்கு லைக் பண்ணாங்கன்னா நான் அழகாக இருக்கேன்னு நான் நம்புறேன். மற்றவங்க எல்லாரும் என்னுடைய ஸ்டேட்டஸ்க்கு கமெண்ட் பண்ணாங்கன்னா ஓ நான் அறிவாளியாக இருக்கேன்னு நான் நம்புறேன். மற்றவங்க எல்லாரோடைய ரெக்கக்னிஷனும் தான் என்னுடைய வாழ்க்கையில் நான் எந்த அளவுக்கு ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்கிறத காமிக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம். Number 2, bored pointless laziness அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் வேலைக்கு போகிறீங்களோ இல்லையோ, வீட்டில் இருக்கீங்களோ, அதெல்லாம் டிஃப்ரெண்ட். நீங்கள் வேலையில் இருக்கும்போது இல்லை வீட்டில் சும்மா இருக்கும்போது எப்போ பார்த்தாலும் நீங்கள் ஃபேஸ்புக் செக் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா it is a sign of boredom. அதாவது நீங்கள் போர்டாக இருக்கீங்க அப்படின்றத அது காமிக்குது. ஏன் நீங்கள் போர்டாக இருக்கீங்க?
ஏன்னா செய்யறதுக்கு தேவையான வேலைகள் எதுவுமே இல்லை. ஆஃபீஸில் இருக்க நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. பர்பஸ்ஃபுல்லான ஜாப் செய்யாமல் இருக்கலாம், இல்லாட்டா அவங்களோட ஜாப் ரொம்ப கம்மியாக இருக்கலாம். நிறைய நேரம் அவங்க ஃப்ரீ டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஃப்ரீ டைமில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் திருப்பி திருப்பி ஃபேஸ்புக்கு போய் பார்த்துட்டே இருப்பாங்க. ஓவர் பீரியட் ஆஃப் டைம் அவங்க எதுக்காக ஃபேஸ்புக்கு போகிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. Point number 3, self comparison. நம்ம இன்னொருத்தர் கூட கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி தான் நம்ம வாழ்க்கை எந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்றது நம்மளே நிர்ணயிச்சுக்கிறோம். அதாவது நான் இந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கேன், மற்றவங்களாம் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்காங்க, ஓ அவங்களாம் அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்களா, அப்போ நம்ம ஏதோ தப்பு பண்ணுறோம் போல இருக்குது வாழ்க்கையில் அப்படின்னு நினைக்கிறது. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போ சோகமாக இருக்கீங்களோ, எப்போ டவுனாக இருக்கீங்களோ, உங்கள் மூஞ்சில் என்றைக்கு வந்து பிரகாசம் இல்லையோ அன்றைக்கெல்லாம் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து போட மாட்டீங்க. என்றைக்கு நீங்கள் அழகாக தெரியுறீங்களோ, ஒரு ஹேப்பனிங்கான பிளேஸில் இருக்கீங்களோ அன்றைக்கி தான் ஃபோட்டோ எடுத்து போடுவீங்க. அதே தான் மற்றவங்களும் செய்கிறாங்க. அவங்களோட வாழ்க்கையிலையும் எல்லா பிரச்சனைகளும் இருக்குது. ஆனால் அது நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க. எப்போ பார்த்தாலும் மற்றவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க, நம்ம சந்தோஷமாக இல்லை அப்படின்ற ஒரு ஃபீலிங்கை அது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால நீங்கள் திருப்பி திருப்பி ஃபேஸ்புக்கு போய் பார்த்துட்டே இருப்பீங்க, யாராவது ஒருத்தர் சோகப்படுவாங்களா அப்படின்ற ஒரு எண்ணத்தோட. Point number 4, attention seeking. யாராவது நம்மளை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். கவனிச்சுக்கிட்டே இருந்தால் தான் நம்ம வந்து ஸ்டார் மாதிரி ஃபீல் பண்ணுவோம். அதாவது இன்னைக்கு இருக்கிற சர்க்கம்ஸ்டான்ஸில் நிறைய பேர் ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதுக்கான காரணமும், நிறைய பேர் சினிமாவில் வரணுன்ற ஆசைப்படுறதுக்கான காரணமும், நிறைய பேர் யூடியூப் பண்ணுறதுக்கான காரணமும் கூட தான் பிரபலமாகணும், எல்லாரும் தன்னை கவனிக்கணும் அப்படின்றதுனால தான். சும்மாவே உலகம் தன்னை கவனிச்சுக்கிட்டே இருக்கணுன்றதுக்காக கவனத்தை ஏற்படுத்துறதுக்காகவே சில ஃபோட்டோஸ், அதாவது மலை மேலே நின்றுட்டு நான் கீழே விழ போகிறேனா இல்லையான்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ, ட்ரெயின் பக்கத்தில் நின்றுட்டு நான் விழ போகிறேனா இல்லையான்ற மாதிரியான ஒரு ஃபோட்டோ, இதெல்லாம் பார்த்தா மக்கள் ரியாக்ட் பண்ணுவாங்க, அதுலேருந்து நமக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும் அப்படின்னு யோசிக்கிறது. யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதனால தான் நிறைய இடத்துல நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. பாயிண்ட் நம்பர் 5, லோன்லினஸ், தனிமைப்படுத்தப்படுதல். அதாவது நம்ம ஃபேஸ்புக்கில் இருக்கும்போதெல்லாம் நம்ம லோன்லியாக இருக்கோன்றதை ரெக்கக்னைஸ் பண்ணாதான் நம்மளோட லோன்லினஸோட ரீசனே ஃபேஸ்புக்குன்றது நமக்கு தெரிய வரும். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நான் வந்து தனிமையாக ஃபீல் பண்ணுறேன், அதனால நான் வந்து ஃபேஸ்புக்கு போகிறேன் அப்படின்னு நினச்சிப்பாங்க. ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு ஃபேஸ்புக்கு ரிப்பீட்டடாக போகிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் தனிமையாக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா ஃபேஸ்புக்கில் இருக்கவங்கலாம் குரூப்போட ஃபோட்டோ எடுத்து போடுவாங்க. ஃபேஸ்புக்கில் இருக்கவங்கலாம் எப்பயுமே அவங்க ஒரு வெளியில் ஒரு சந்தோஷமான இடத்துல இருக்க மாதிரி ஃபோட்டோ எடுத்து போடுவாங்க. நம்ம மட்டும்தான் வீட்டில் தனியாக உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் உங்களுக்கு வரும். ஆனால் நிஜமாவே யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நேரங்களில் தான் எல்லாரும் ஃபோட்டோ எடுத்து போடுவாங்க. எல்லா நேரங்கள்லையும் எல்லாருமே நண்பர்களோடு இருக்கிறது இல்லை. ஆனால் இருக்கிற நேரத்தையும் வந்து அவங்க ஃபேஸ்புக்லேயே தான் செலவு பண்ணுறாங்க. ஸோ உங்கள் வாழ்க்கை எந்த அளவுக்கு தனிமைப்பட்டிருக்கோ அதே அளவுக்கு தான் அவங்க வாழ்க்கையும் இருக்குது. சரி, இதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் எப்படி ஃபேஸ்புக் அடிக்ஷன்லேருந்து வெளில வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வெளில வந்துடலாம். நம்பர் 1, உங்களுக்கு அடிக்ஷன் இருக்குது அப்படின்றது நீங்கள் நம்பணும். அப்போ தான் அதுக்கான விடையை தேடி நீங்கள் போவீங்க. நம்பர் 2, எப்பப்பெல்லாம் உங்களுக்கு ஃபேஸ்புக்கு போகணும்னு தோணுது அப்படின்றது கவனிங்க. இப்போ ஃபேஸ்புக்கு ஆப்புக்கு போகிறீங்க அப்படின்னா எந்த தருணத்தில் நீங்கள் அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணீங்க? ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறதுக்காக ஓப்பன் பண்ணீங்களா, இல்லை சும்மா பாயிண்ட்லெஸ்ஸாக ஓப்பன் பண்ணீங்களா, காரணமே இல்லாமல் ஓப்பன் பண்ணீங்களா அப்படின்றத கண்டுபிடிங்க. ஸோ அந்த காரணம் உங்களுக்கு தெரிஞ்ச உடனே அந்த காரணம் சரியான காரணமாக இல்லைன்னா அந்த காரணத்தை ஒழிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் போர்டாக இருக்கேன் அதனால ஃபேஸ்புக்கு போனேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா போர்டமை குறைக்கிறதுக்கு, வாழ்க்கையை மீனிங்ஃபுல்லாக வாழறதுக்கு உங்களுக்காகவே ஏதாவது ஒரு டாஸ்க்கை தேடி நீங்கள் ஓடணும்.
உங்கள் வாழ்க்கையை பயனுள்ளதாக நீங்கள் மாற்றிக்கிறதுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கி நீங்கள் ஓடணும். அந்த விஷயத்தை நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு போர் அடிக்கும்போது நீங்கள் ஃபேஸ்புக்கு போகணும்னு யோசிக்க மாட்டீங்க, அந்த வேலையை செய்யணும்னு யோசிப்பீங்க. கடைசியாக ஒரே ஒரு பாயிண்ட்டு, இந்த உலகத்தில் யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. யாருமே எல்லா நேரங்கள்லையும் சந்தோஷமாக இருக்கிறது கிடையாது. எல்லாருமே ஹியூமன் பீயிங் தான். எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது, நமக்கு இருக்க மாதிரியே. ஸோ நம்ம இருக்க மாதிரி தான் எல்லாருமே இருக்காங்க. கண்டினியூஸாக நம்ம யார் கூடயும் நம்மளை கம்பேர் பண்ணிக்க தேவையில்லை அப்படின்ற ஒரு அக்செப்டன்ஸ் வந்துடுச்சுன்னா உங்களால் கண்டிப்பாக ஃபேஸ்புக் அடிக்ஷன்லேருந்து வெளில வர முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்களுடைய ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன்.